பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி அப்பா. இன்றைய இறை வார்த்தை மறைத்து கேட்கிற ஜனங்களுக்கு விடுதலை சமாதானம் உண்டாகும்படி ஆவியானவர் கிரியை செய்யுங்கப்பா. தாழ்த்தி படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் 6:10-11.
ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும்
ஏனென்றால் கிரியையும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும்
செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த
தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுவதற்கு
அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே.
நீங்கள் அசதியாயிராமல்
நீங்கள் அசதியாயிராமல்
வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை
வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து.
விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து
அடுத்த வசனம் சேர்த்து விடு. உங்களுக்கு நம்பிக்கையிலே
நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம்.
ம் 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 அதுக்கடுத்து ஆதலால், அதுக்கடுத்து ஆபிரகாம்.
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
ம் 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 ம்
அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
ம் ஆமாம், இங்கே சொல்லுகிறது இந்த நீடிய பொறுமை இப்படிப்பட்டவர்களை பின்பற்றின பரிசுத்தவான்களை என்ன செய்யுங்க, சுதந்தரித்து கொண்ட பரிசுத்தவான்களை பின்பற்றுங்கள். இப்போ பின்பற்றுதல் ஒன்றையும் நாம் தியானித்து வருகிறோம். வஸ்திரமாக தரிச்சு கொள்ளுங்க, அடுத்து காத்து கொள்ளுங்க. எங்கே அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருந்து வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களே விசுவாசத்தினால் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து. இப்போ விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சுதந்தரிச்சாங்களே அவங்கள பின்பற்றுவோம். நமக்கு மேகம் போன்ற இத்தனை நாள் திரளான சாட்சியை நம்மளை சூழ்ந்திருக்குது. ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அவர் சுதந்தரித்து கொள்ளும்படி பெற்றுக்கொள்ளும்படி பொறுமையோடு காத்திருந்தார்.
இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்து இயேசுக்குள் வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்று சொல்லப்பட கடவுது. காத்திருக்கிறது ஒரு கடினமான பகுதியாக இருந்தாலும் சுதந்திரித்துக் கொள்வது தலைமுறைக்கான ஆசீர்வாதங்கள். எந்த அளவுக்கு காத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனால் வருகிற மகிமையும் நிறைவு பெற்ற ஒன்றாய் பூரணம் ஒன்றாய் இருக்கும். அதனால தான் நமக்கு முன்னே இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாரும் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்வதற்கு விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் அவர்கள் அதை காத்து சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அவங்க எப்படி சுதந்தரித்து கொண்டாங்கன்னா விசுவாசத்தினாலும் அந்த நீடிய பொறுமையை காத்து கொள்வதினாலே. 25 வருஷ காலம் காக்க வச்சிருந்தவர் ஆபிராம் என்றார் ஒரு உயர்ந்த மனிதன் என்ற ஒரு பெயருக்குள்ளவன். சாராள் என்றார் உலகத்தின் ராணி. ஆனால் அப்படிப்பட்ட ஆபிராமே ஆபிரகாம் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாகணும்னா 25 ஆண்டுகள் காத்திருக்க வைத்தார். திரளான ஜாதிகளுக்கு சாராள், திரளான ஜாதிகளுக்கு தாய் என்றால் காத்திருக்க 25 வருஷ காலம். விசுவாசிகளுக்கு தகப்பன் தாயா மாறணும் அப்படின்னா அவன் சரீரம் சாகணும், அவன் கற்பம் பட்டு போகணும். அதற்கு பிறகுதான் ஒரு காரியத்தை பூரணப்படுத்தின பிறகுதான் ஒரு துவக்கத்தையே கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த பூரணம் என்ன? சரீரம் செத்தவன் என்று எண்ணப்படுகிறவன், சாராளுடைய கற்பம் பட்டு போய் என்கிற எண்ணப்படுகிற நிலை வரும் வரையும் ஆண்டவர் அமைதியாக இருந்தார். அந்த ரெண்டும் நடந்த உடனே இவர் அந்த செத்த சரீரத்தை உயிர்ப்பித்தார். பட்டு போன அந்த கற்பத்துக்கு உயிர் கொடுத்தார். இப்பதான் ஈசாக்கு பிறக்கிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம என்றைக்கு செயல்படுவதை நிறுக்கிறோமோ, நம்முடைய முயற்சியை நிறுத்துகிறோமோ, அப்போதான் கர்த்தர் கிரியை செய்வார். நான் செயல்படுகிற வரைக்கும் தேவன் செயல்பட மாட்டார். நம்முடைய சார்பில் அவர் செயல்படணும். ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் நான் காத்திருக்கிறேன்ப்பா, உண்மையால் நான் விசுவாசத்தில் சார்ந்திருக்கிறேன், நீடிய பொறுமையாக நீர் என் வாழ்க்கையில் செயல்படும் வரையும் அந்த அனுபவத்தோடு இருக்கிறவர்களுக்கு அவர் நம்முடைய சார்பிலே செயல்படுவார். நம்முடைய சார்பிலே தாவீதின் சார்பிலே செயல்பட்டதுனால தான் கோலியாத்து விழுந்தான்.
ஆபிரகாம் சாராள் சார்பில் ஆண்டவர் செயல்பட்டதுனா ஒரு ஈசாக்கு பிறந்தான். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பவுல் சீலா சார்பில் கர்த்தர் செயல்பட்டதுனால தான் சிறைச்சாலை அஸ்திபாரம் அசைந்தது, குலுங்கினது, தானாய் திறந்தது. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், பரிசுத்த ஆவியான உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். விசுவாசத்தின் நீடிய பொறுமை காத்து வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்தாங்களே, அந்த பரிசுத்தவான்களை பின்பற்றுவோம். நம்ம அவர்கள் கடந்து சென்ற பாதையை, ஆண்டவர் மேல் வைத்த விசுவாச நம்பிக்கையை, விசுவாசத்தின் நீடிய பொறுமை காத்து அந்த சுதந்தரித்தவர்களை பின்பற்றி பொறுமையை காத்து கொண்டு அந்த வாக்குத்தத்தம் பண்ணதை சுதந்தரித்துக் கொள்ளும். இந்த செய்தியின் மூலமாய் யாரெல்லாம் இனி என் வாழ்க்கையில் ஒரு திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வீடு கிடைக்கல, வேலை கிடைக்கல, கர்த்தர் வாக்குத்தத்தம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாரே, அநேக ஜாதிகள் கடன் கொடுப்ப, நீயே கடன் வாங்காதிருப்பாய் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாரே, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை உன் மனைவியாகிய சாராள் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பெற்றெடுப்பா, குறித்த காலத்தில் வருவேன், குமாரனை அணைத்து கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தையை கர்த்தர் அந்த வேளையிலே உரைத்தபடியே சொன்னபடியே சாராளை கடாட்சித்தார். தான் உரைத்தபடியே ஒரு குழந்தையை, ஆண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்தவர்களை பின்பற்றுகிறவர்களாக நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்காங்க. ஆண்டவர் எப்படி விசுவாசத்தில் நீடிய பொறுமையாக இருந்து அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்தார்களோ அதை நாம் பின்பற்றி பொறுமையை காத்து, விசுவாசத்தை காத்து, நீடிய பொறுமையாக இருந்து வாக்குத்தத்தம் பண்ணினதை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.